வணக்கம், நான் உங்கள் Saraswathy. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையுடைய சூழ்நிலைக்கு மனிதர்களால் எப்படி இயங்க முடியும் அப்படின்றது தான். ஒரு முறை பார்த்தீங்கன்னா, சூரிய நாராயணனுக்கும் வர்ண பகவானுக்கும் கா வாயு பகவானுக்கும் ஒரு போட்டி வருது. யார் இதில் வந்து மனிதர்களை எப்படி விதத்தில் ஆட்டி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்கக்குள்ளே ஒரு சச்சரவு ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் சூரியன் சொல்கிறாரு, என்னால் தான் நீ அத்தனை பேருமே சுறுசுறுப்பாக இயங்க முடியும் அப்படின்றாரு. வர்ண பகவான் சொல்கிறாரு, இல்லை நான் நினச்சேன்னா மனிதர்களை நான் எப்படியாவது அவர்களை ஒரே இடத்திலே கட்டுப்படுத்தி வைக்க முடியும். வர்ணன் சொல்கிறார், நானும் அவர்களை முடக்கி வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சூரியன் மட்டும் சொல்கிறாரு, நான் மனிதர்களை எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக தான் வைத்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். அதன்படி என்ன பண்ணுறாங்க, சரி அவ அவங்கவுங்க முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னும் பொழுது வர்ணனாகப்பட்டவர் கடுமையாக மழை பெய்கிறாரு. கடுமையாக மழை பெய்யும்போது அத்தனை பேருமே வெளியில், அதாவது வேலைக்குன்னு வந்தவங்க அத்தனை பேருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அத்தனை பேரும் ஒரு இடத்துல போய் ஒதுங்கி நிற்கிறாங்க. வாய்வாகப்பட்டவர் என்ன பண்ணுறாரு, காற்றை வீசி ஒரே இடத்துலயே அப்படியே எல்லா இடத்துல இருக்கக்கூடிய தூசு தும்பு அத்தனையும் பறக்க வைக்கிறார் வாயு பகவானும். அதனால் மனிதர்கள் அத்தனை பேருமே முடங்கி போய் உட்காந்துடுறாங்க. அது சிறிது நேரம் அந்த வர்ணனாகப்பட்ட அடி அடி என்று அடித்து விட்டு, நான் பார் மக்களை, அதாவது ஜனங்களை நான் வந்து ஒரு ஒரு நிமிஷம் நினச்சேன்னா அவங்கள எதிலையும் செயல்பட முடியாமல் செய்ய முடியும் அப்படின்றதுக்கு இதுதான் உதாரணம் அப்படின்னு வர்ணன் சொல்கிறார். அப்புறம் சூரிய நாராயணன் சொல்கிறார், நான் இப்பொழுது என்ன செய்கிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் கருக்கருவென்று அவருடைய அதாவது அக்னி அக்னி ரூபமாக அவர் கருக்கரு என்று வருகிறார். வரும்பொழுது அத்தனை பேருமே சுறுசுறுப்பாக மாறுகிறார்கள். வேலைக்கு போனவங்க அத்தனை பேரும் ஒரு இடத்துல முடங்கி இருந்தவங்க அத்தனை பேர் சுறுசுறுப்பாக மாறி அவங்கவுங்க வேலைக்கு அவங்கவுங்க போகிறாங்க. ஆடு மாடுகள் அதனுடைய பணி செய்து அவங்கவுங்க பணியை செய்கிறாங்க. இது சூரிய நாராயணன் சொல்ற, ஒரு மக்களை நான் எப்படி வைத்துக் கொள்கிறேன் என்று பாருங்கள். நான் இல்லை என்றால் பூமியாகப்பட்டது இருண்ட பூமியாக மாறிவிடும், அத்தனையுமே நடக்கும் என்று. அதனால்தான் அகங்காரம் ஆணவம் கொள்ளக்கூடாது. நான் கிரகங்களாகவே இருந்தாலும் கூட அகங்காரம் ஆணவம் கொள்ளக்கூடாது என்று சூரியநாராயணன் அவர்களுக்கு அறிவுறுத்தினார். நன்றி, வணக்கம்.